அம்மா, என்னம்மா உங்க கையில நிறைய சாக்லேட் வச்சிருக்கீங்க?
இதுவா ஐசக், அம்மாக்கு பிறந்த நாள் வருதுல, அதுக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அம்மா, இவ்ளோ சாக்லேட் வச்சிருக்கீங்களா? எனக்கு ஒண்ணே ஒண்ணு கொடுங்கம்மா. ப்ளீஸ் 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 மா.
என்னது சாக்லேட் வேணுமா? காலைல தானே பெரிய சாக்லேட் சாப்பிட்டேன், அதெல்லாம் நேத்து எவ்வளவு ஐஸ்கிரீம் சாப்பிட்டிருக்க, இப்ப வேற உனக்கு சாக்லேட் கேக்குதா? அதெல்லாம் முடியாது. அம்மாக்கு இன்னும் ரெண்டு நாள் பர்த்டே வருதுல, அப்ப சாப்பிட்டுக்கோ. அது வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
அம்மா, காலையில சாப்பிட்டதுமா, இப்போ ஒண்ணு கொடுங்கம்மா ப்ளீஸ்.
நான் சொன்னா சொன்னதுதான், இப்ப சாக்லேட் கிடையாது, ஒழுங்கா போய் படி.
படிக்கிறதா? ம்ஹும்.
சாக்லேட் எங்க வைக்கலாம்? ம்
ஆ, இங்கதான் ஒளிச்சு வச்சிருக்கீங்களா? நான் போய் எடுத்துக்கிறேன்.
அப்பா.
பசங்களா, அடுத்த வாரம் நம்ம ஸ்கூல்ல இருந்து வாட்டர் பார்க்குக்கு போறோம். யாரெல்லாம் வரீங்க?
சார், நான் வரேன் சார், நான் வரேன்.
ஆ சரி, எல்லாரும் ஆபீஸ்ல பேர் கொடுத்துருங்க. அப்படியே லஞ்ச் என்னென்ன எடுத்துட்டு வர போறோம்னு டிஸ்கஸ் பண்ணிடுங்க. நம்ம எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடலாம். வாட்டர் பார்க்ல செம ஜாலி செம ஃபன் பண்ணிடலாமா?
அம்மா, நான் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டேம்மா. என்ன, அம்மா வீட்ல இல்லையா? அப்ப சாக்லேட் எடுத்து சாப்பிட வேண்டியதா. ஏய், ஜாலி ஜாலி ஜாலி.
என்ன பசங்களா, எல்லாம் ரெடியா? சரி சரி, எல்லாரும் கியூல நில்லுங்க, போய் பஸ்ல ஏறலாம்.
நீ என்ன எடுத்து வந்த சாப்பிட? ஆ, நானா சிப்ஸ் எடுத்து வந்தேன். நீ என்ன எடுத்து வந்த ஐசக்? நான் நூடுல்ஸ் எடுத்து வந்திருக்கேன். அம்மா, கிஷோர், நீ என்ன எடுத்து வந்திருக்க?
நான் கேக் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஐயோ, எனக்கு செமையா வயித்து வலிக்குதே. சார், நான் டாய்லெட் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா.
ஐயோ, செமையா வயித்து வலிக்குதே. ஆ! ஆ, வயித்து வலிக்குதே. ஆ! ஆ, வயித்து வலிக்குதே. ஆ! ஐயோ, என்னால முடியலையே. அப்பா. ஆ! ஆ!
மேம், நான் ஐசக்கோட கிளாஸ் சார் பேசுறேன். அவனுக்கு ரொம்ப வயிறு வலிக்குதான், அதனால நான் அவங்கள வாட்டர் பார்க்குக்கு கூட்டிட்டு போகல. நீங்க சீக்கிரம் வந்து அவனை கூட்டிட்டு போயிடுங்க. அவன் கிளாஸ் ரூம்ல தான் இருக்கான். Okay madam.
Isaac, என்னப்பா வயிறு ரொம்ப வலிக்குதா? சரி வா, நம்ம டாக்டர் கிட்ட போலாம் வா.
ம், நேத்து ராத்திரி என்ன சாப்பிட்ட?
சாம்பாரு சோறு.
நேத்து ராத்திரி பல்லு விளக்குனியா?
இல்ல, வளக்க மறந்துட்டேன்.
ஐசக், நீ பல்லு விளக்கலையா? Very very bad habit.
எங்க உன் வாயை காட்டு.
ஐயோ.
உன் வாயில சாக்லேட் கலர் இருக்கே.
அதே ஸ்கூல்ல கொடுத்தாங்க, கொஞ்சோண்டு தான் நான் சாப்பிட்டேன்.
ம், நீ சாக்லேட் சாப்பிட்டதுனாலதான் உனக்கு வயித்துக்குள்ள பாக்டீரியா ஃபார்ம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். சரி சரி, நான் உனக்கு மருந்து கொடுக்குறேன், உனக்கு எல்லாம் சரியா போயிடும்.
என்ன காலா ஐசக் இது? கொஞ்சோண்டு சாக்லேட் சாப்பிட்டதுக்கே உன் வயித்துல பாக்டீரியா வந்துச்சு. இப்படி போனா எப்படி? எதையும் சாப்பிட முடியாது போல இருக்கு. நீங்க இரு, நான் வரேன். சாக்லேட் எடுத்து எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஐயோ, ஒரு சாக்லேட் கூட காணோம். ஐசக்,
என்னாச்சுமா?
ஐசக், சாக்லேட் டப்பா ஒண்ணு கூட காணோம். எல்லா சாக்லேட் நீ தான் சாப்பிட்டியா?
அம்மா, எனக்கு வயித்து வலிக்குதுமா, நான் அப்புறமா பேசுறேம்மா.
ஏய், எழுந்து ஒழுங்கா பதில் சொல்லு. இந்த சாக்லேட் நீ சாப்பிட்டியா இல்லையா?
அம்மா, சாப்பாடு ரொம்ப காரமா இருந்துச்சுமா, அதனால தான் ஒரே ஒரு சாக்லேட் சாப்பிட்டேன்.
இதுல இருந்து ஃபுல் சாக்லேட் சாப்பிட்டிருக்க. இத நீ ஒரு சாக்லேட்டா சாப்பிட்ட? ம், உண்மையா சொல்லு. பொய் சொல்லாத ஐசக். இதுல இருக்க எல்லா சாக்லேட்டும் சாப்பிட்டு நான் சாப்பிடலன்னு வேற பொய் சொல்றேன். இது கடல் மேல இருந்து பாத்துட்டு இருக்காரு, அதனாலதான் உனக்கு தண்டனையா வயித்தொலி கொடுத்திருக்காரு. இதனால என்னாச்சு? உன்னால ஃப்ரெண்ட்ஸ் கூட வாட்டர் பார்க் போய் என்ஜாய் பண்ண முடியல பாத்தியா? நீ வீட்டுல தனியா இருக்க. ம்,
சாரிமா.
இங்க பாரு ஐசக், தப்பு பண்ணா யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்காத. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும், சரியா? அதுக்கான தண்டனையும் கிடைக்கும். சோ இனிமேட்டு அது மாதிரி தப்பு பண்ணுவியா? தப்பு பண்ணக்கூடாது, சரியா? கிட்ட வா, இங்க வா.
நீ வா.